அன்பானவர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பிஏசிஎல்லில் முதலீடு செய்த பணத்தை திரும்ப பெறுவது எப்படி என்று பார்க்கலாம். செபி ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு உட்பட்ட PACL முதலீடுகளை திரும்ப கொடுத்துள்ளது. இப்பொழுது ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேல் உள்ள எல்லா PACL முதலீடுகளையும் திரும்ப கொடுப்பதற்காக PACL முதலீட்டாளர்களை விண்ணப்பம் செய்யும்படி கேட்டுள்ளார்கள். முப்பது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள் விண்ணப்பங்களை அனுப்ப கேட்டுக்கொண்டுள்ளார்கள். எனவே PACL முதலீட்டாளர்கள் தங்கள் விண்ணப்பங்களை தயார் செய்வதை பற்றி பார்ப்போம். முதலில் உங்களுடைய பெயரை PACL சர்டிஃபிகேட்டில் உள்ளபடி எழுத வேண்டும். PACL சர்டிஃபிகேட்டில் உள்ள பெயர்தான் உங்களுடைய ஆதார் கார்டு, பேன் கார்டு, உங்களது வங்கி கணக்குகளிலும் இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் நீங்கள் இ சர்வீஸ் மையங்களில் சென்று உங்கள் ஆதார் கார்டில் பெயர் மாற்றம் செய்து கொள்ளலாம். பேன் கார்டிலும் பெயர் மாற்றம் செய்து கொள்ளலாம். உங்களது வங்கியை அணுகி வங்கி கணக்குகளிலும் பெயர் மாற்றம் செய்து கொள்ளலாம். அடுத்து PACL ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை குறிப்பிட வேண்டும். PACL சர்டிஃபிகேட்டில் உள்ள registration number and date of commencement என்பதற்கு கீழே உள்ள PACL நம்பரை குறிப்பிட வேண்டும். பிஏசிஎல்லின் முதலீட்டாளரின் மொபைல் எண்ணை குறிப்பிட வேண்டும். இந்த மொபைல் எண்ணு தான் உங்களுடைய பேங்க் அக்கவுண்டிலும் இருக்க வேண்டும். P A C L certificate, Aadhaar card, PAN card, bank account statement, bank account ஸ்டேட்மெண்ட்டில் கடைசி மூன்று டிரான்சாக்ஷன்கள், பேங்கினுடைய ஐஎஃப்எஸ்சி கோடு இவைகளை எல்லாம் ஸ்கேன் செய்து ஸ்கேன் காப்பி எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களுடைய பேங்க் பாஸ் புத்தகத்தில் உங்களது பெயர், முகவரி, அக்கவுண்ட் நம்பர், ஐஎஃப்எஸ்சி கோடு ஆகியவை தெளிவாக இருக்கும்படி பார்த்து கொள்ளவும். ஸ்கேன் செய்தவைகளை மட்டும் அனுப்பினால் போதும். ஒரிஜினல் PACL சர்டிஃபிகேட்டை அனுப்ப தேவையில்லை. பிஎம் லோதா கமிட்டியிடம் இருந்து ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை அனுப்ப வேண்டும் என்று தகவல் வந்தபின் ஒரிஜினல் PACL சர்டிஃபிகேட்டை அனுப்ப வேண்டும். பிஏசிஎல்லில் நீங்கள் கட்டிய ரெசிப்ட் தொகையை முழுவதையும் சேர்த்து உங்களுக்கு வரவேண்டிய தொகை என்ற இடத்தில் குறிப்பிட. ஓய்வு பெற்ற நீதிபதி பி எம் லோதாவை தலைவராக கொண்டு பிஏசிஎல்லின் சொத்துக்களை விற்று அதில் வரும் பணத்தை கொண்டு PACL முதலீட்டாளர்களுக்கு பணத்தை திருப்பி கொடுத்து வருகிறார். PACL பற்றிய தகவல்களை அவ்வப்பொழுது தெரிந்து கொள்ள Daya Viruthi சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கூடவே பெல் பட்டனையும் அழுத்தவும். உங்களுக்கு தொடர்ந்து வரும் சந்தேகங்களுக்கு கமெண்டில் எழுதவும். உங்களின் சந்தேகங்கள், கோரிக்கைகளை முடிந்த அளவு தீர்த்து வைக்கிறேன். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் PACL முதலீட்டாளர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். PACL பற்றி மேலும் தகவல்கள் தேவை என்றால் கமெண்டில் குறிப்பிடவும்.
உங்களின் ஆதார் கார்டு, பேன் கார்டு, வங்கிக் கணக்கு இவைகளில் பெயர் ஏதாவது மாறியிருந்தால் எப்படி மாற்ற வேண்டும் என்று உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்டில் எழுதவும். உங்கள் சந்தேகங்களை தீர்த்து வைக்கிறேன். எப்படி மாற்றலாம் என்பதையும் தெரியப்படுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.